வற்றாத வழக்கான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு.
நாய் பரா யாரா நாய் America go, Armada yo, Chicago go, Armada Australia go, அரபி நாய் பார் மாதா கி நாய் தர்ராடோ.
இரு, போதும் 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 போதும், நிறுத்து போதும். ஆமா, இவ்வளவு நேரம் என்னதான் பேசிட்டு இருக்க?
யாருக்கு தெரியும்?
என்ன மொழி இது?
ஜிப்ருஸ் பாஷை.
ஜிப்ரிஷ் பாஷை.
ஆமா, அர்மதாக்கி அட்டாக்கி நாய் போலோ அப்படின்னா நீ ரொம்ப நல்லா இருக்கிற அர்த்தம். அர்மதாக்கி அட்டாக்கி நாய் போலோ அப்படின்னா நான் ரொம்ப நல்லா இருக்கிற அர்த்தம்.
கேள்வி கேட்கிற பதில நீயே சொல்லிடுற.
ஏ, அனைத்தும் நானே தான்.
ஆமா, இதெல்லாம் யார் எழுதி கொடுத்தது?
நானே கரும்பு தோட்டத்தில் உட்காந்து எழுதுங்கிறேன். நாளைக்கு தான் டிரான்ஸ்ஃபர் பண்ண போறேன் நானே.
சரிதான்.
கருப்பு போனி கோண அர்த்தம் இல்ல.
அட்ஜஸ்ட் என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கினேன். ஆமா,
என்ன, என்னுடைய தங்க வெளிநாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்துவிட்டு தாயை தந்து திரும்பி விட்டார்.
எங்க எங்க போய் வந்தா?
வெளிநாடு.
வெளிநாடா?
ஆமா, பட்ட படிப்பு.
என்னத்துக்கா? பட்டு போயிடுப்பா.
ஆமா, போமா
வாமா, பட்டு போய் எப்படி போனோம்?
ஆமாங்க.
அதே வாய் அப்படி தருகிறவா?
படிப்பதற்காக.
என் மகன் அப்படி டேய் சின்ன குழந்தையா பார்த்து ஏடா அப்படி கேக்குற?
ஆமா, உங்க பொண்ணாச்சா? சத்தியமா உங்க பொண்ணாச்சா?
சத்தியமா ஏ சந்தேகமா கேக்குற?
எனக்கு நம்பியே எனக்கு நம்பியே கிடையாது.
ஏ, என்ன சந்தேகம்?
ஆமா, என்ன
என்ன சந்தேகம்?
என்னடா சொல்ற?
நீ என்ன கலரு? வெள்ளை கலர்.
ஆமா ஆமா.
அவர் என்ன கலர்? வெள்ளை கலர். அம்மா என்ன கலர்? வெள்ளை கலர். இது மாதிரி கருப்பாக்குது என்ன எனக்கு தெரியல.
டேய், டேய், என்னடா இது? அவ அவங்க அம்மா பார்த்திருக்கியா நீ மதுவதனிய?
அவங்க அம்மா இல்லையா? நான் ஏன் அவங்க அம்மால பாக்குறேன்?
அவ அப்படிதான்டா இருந்திருப்பா.
ஐயோ, நீ இருக்கு சொல்ல நான்.
அந்த அர்த்தத்துல கிடையாது.
பார்த்து இருக்கியான்னு கேட்டாரு.
அப்ப நான் எங்க இருந்தேன்? எங்க அப்பா இருந்திருப்பான், அவன் பார்த்துருப்பான்.
டேய், அதான் உண்மை, அதான்டா உண்மை.
இல்லடா சொல்றான், எனக்கு தெரியாது இல்ல. ஆனா சொல்றேன். ஆமா, வெளிநாட்டு போனியா?
போனங்க.
நான் போனேங்க. போனேன்டான்னு சொல்லு, நான் வேலைக்காரன்.
தங்க அனைவரையும் மரியாதையுடன் தான் பேசுவாங்க.
அதெல்லாம் பேசக்கூடாது மகா. ஒரு மரியாதையா பேசுது குழந்தை.
I'm so sorry. I'm so sorry. என்ன என்ன
டேய் டேய் டேய்
சரி,
சரிங்க,
என்னதான் கேட்கிற இப்போ?
அது கேட்க வரேங்க.
கேளு.
அது தெரியும், வெளிநாடு போய் பட்ட மாதிரி பத்தி அது தெரியாது. அதுக்கா நீ வந்து நான் முந்திரி கொட்டை மாரியா
ஏய், என்னுடைய தங்கி ஒரு பயம்.
உன்ன நான் இசு நான் ஓட போறேன்.
ஏய் ஏய், அப்படி கூட செய்வியா?
தமிழ் இல்லைங்க, பேசிட்டு விடுறேன் இருங்க.
ஏய்
ஆனா அப்படி வெளிநாடு போனா
என்னத்த பேசி விடுவ?
போனங்க, படிச்சேன்.
பட்ட பேர் பேச்சா எது படி சொன்னாரப்பா? டாக்டருக்கா இன்ஜினியருக்கா?
டாக்டர்
கேட்டுங்கப்பா, கேட்டுங்க.
என்ன
அந்த பணக்கார பிள்ளைங்களா டாக்டர் படியா, இன்ஜினியர் படியா, போலீஸ் படியா? என்னாச்சா வேற எதுவும் படிக்க கூடாதா?
ஏ என்ன?
நான் டாக்டர் படி டாக்டர் படின்னு சொல்லிடுறாங்க.
ஆமா,
அப்புறம் நோயாளி யார் படிக்குது? இல்ல நோயாளி யார் படிக்குது? ஆமா படிக்கணும். இது துண்ணா அந்த நோய் வரும், அது துண்ணா அந்த நோய் வரும், அது துண்ணா அதே நோய் வரும் அப்படின்னு தெரியல. அவன் துண்ணணும்.
ஆஹா,
அப்பதான் அவன் வருவான் ஆஸ்பத்திரிக்கு. இல்லைன்னா உனக்கு அங்க வேலை? போலீஸ் படி போலீஸ் படின்றீங்க.
ஆமா, திருடனு கூட படிக்கணும்.
அப்புறம் திருடன் யார் படிக்குது? இன்னும் படிக்கணுங்க. எந்த மாதிரி சேர்த்து எவ்வளவு உயரங்குது, எப்படி ஏறலாம், எப்படி போகலாம், எப்படி வரலாம், எந்த முள்ளையில நோஞ்சி போகலாம், அப்ப எப்படி பிப்பாக்கி அடிக்கலாம் அப்படின்னு அவனுக்கு படிக்கணும். படிக்காது எப்படியா?
அதுக்கெல்லாம் வாத்தியார் நீ தான் இருக்கணும்.
இது மாதிரி படி, அது மாதிரி படிக்கிறீங்க. ஐயா ஐயா
ஏய்,
ஆ?
சொல்லுங்க.
ஆமா, வெளிநாடு போய் பட்டப்பாடி படிச்சுட்ட.
படிச்சுட்டேன்.
உன்னை ஒரு கேள்வி கேட்டா
டேய்,
கேளுங்க.
சின்ன சிறு குழந்தைகிட்ட கேள்வி கேட்கறேன்ற அவன் என்னடா என்ன
என்ன கேள்விதான் கேட்கறேன், வேற எதுவும் கேட்கறேன்னு சொல்ல.
கேள்வி தானே? ஏய், என்னுடைய
நான்
கேள்விதான் கேட்பான்.
தங்கை பட்ட படிப்பு படித்திருக்கிற, நீ என்ன கேள்வி வேணாலும் கேளு, டக்கு டக்குன்னு சொல்லுவா.
நான் ஏம்பா நான் ஏம்பா என்ன கேள்வி கேட்க போறேன்? ரெண்டு லிட்டர் உள்ளக்குது, அதை எடுத்து நான் போக போறேன். நான் என்ன கேள்விண்ணா?
கேள்வி
என்ன கேள்வியா? வாங்க எப்படி. ஆமா, வெளிநாடு போய் பட்ட பேர் ஜாதி அடிச்சாங்களா கேளு.
என்ன? யாராவது வெளிநாடு போனா ஜாக்கெட் அடிப்பாங்களா?
அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க.
ஏன் ஏன் அடிக்கிறாங்க?
நாங்க போனுங்க, ஒரு தாட்டி உதப்பாட்டுன்னு வந்தோம். ஆனா நான் படல, நான் படல.
எப்படி போனீங்க?
மூணு பேர் போனோம், மூணு பேரு.
விளக்கம் என்ன?
ஆந்திரால இருந்து ஒரு ஆளு, கேரளால இருந்து ஒரு ஆளு, தமிழ்நாட்டுல நானு.
ஒரு ஆளு
மூணு பேர் எப்படி போனா பாஸ்போர்ட் வாங்காம திருட்டுத்தனமா போனோம்.
எப்படி திருட்டுத்தனமா சுத்தி பார்த்துட்டீங்க.
போயிட்டு வெளிநாடு ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு திரும்பி வர சொல்ல போலீஸ்கார்கிட்ட மாட்டிக்கணும்.
அப்ப உங்களை கொண்டு போய் உள்ள உட்கார வச்சிருப்பாரு.
ஜெயில உட்கார வைக்கல, ஜனாதிபதி கிட்ட கூட்டு மூட்டாங்க.
என்ன? ஆ அடடே, என்ன?
அவர் தான் தண்டனை கொடுப்பாரான். இன்னாண்டு தண்டனை தெரியுமா? இருபத்தஞ்சு அடி சவுக்காட்டி.
ஆ, ஒரு ஆளுக்கு
ஆ வாடு காட்டி வச்சு ஒருத்தன் எப்படி நின்னுங்கிறான் நின்னுங்கிறான்.
நல்லா வாட்டம் சாட்டமா இருக்கிறாப்புல. ஆஹா,
அவனை பார்த்து நின்று வேலை வேலைன்னு வந்துச்சு. கூப்பிட்டு நிற்க வச்சாங்க. மூணு பேர் அம்போனும் நம்பர் போட்டாங்க.
சரி. என்னன்னு?
கேரளாக்காரனு ஃபர்ஸ்ட் நம்பர், ஆந்திராக்காரனு ரெண்டாவது நம்பர், தமிழ்நாட்டுக்காரன் எனக்கு மூணாவது நம்பரு.
ஃபர்ஸ்ட் நம்பர், ரெண்டாவது நம்பர். இதுல என்ன சந்தேகம்?
ஒரே சந்தோஷம்.
மூணு பேருக்கும் அடி உண்டு.
தமிழ்நாட்டுக்காரனா அடுத்தவங்களுக்கு நாம் போடுவான்.
அது சரிதான்.
அதனால எனக்கு மூணாவது நம்பர் மாட்டிக்கிச்சு. எனக்கு சந்தோஷமான முதல் நம்பர் கேரளாக்காரனை கூப்பிட்டாங்க.
ஆ கூப்பிட்டாங்க,
ஏய், உனக்கு தண்டனை கூட போறேன், இருபத்தஞ்சு அடி சவுக்காட்டி, உன் கடைசி ஆச்சு எதுனா நான் சொல்றேன்.
கொடுக்க போறேன். அடடே,
நாங்க உன்னை கொஞ்சம் நம்பர் உஷாரா பத்து தலைகாணிய முதல் கட்டு அடிங்கன்னு.
ஆ என்னன்னு? பத்து தலைகாணி.
ஆ சரி, அவன் கேட்டான்னு சொல்லிட்டு பத்து தலைகாணி முதல் கட்டு அடிச்சாங்க.
ஓ, அடி வலி தெரியாம இருக்கிறதுக்காக. சபாஷ். ஆ,
பத்து அடியில பத்து தலைகாணி கீஞ்சு போச்சு.
கிழிஞ்சு போச்சு.
இன்னும் எத்தனை அடிக்குது?
பதினஞ்சு அடி இருக்கு.
அடிச்சாங்க, அவன் செத்துட்டான்.
அடப்பாவி.
அது ரெண்டாவது நம்பர் ஆந்திராக்காரன் வல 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 வலன்னு அது இருக்கிறான்.
ஆமா, பயம்.
அவனை கூப்பிட்டாங்க. உன் கடைசி ஆசை என்னடா சொல்றான் நாங்க. அவன் உஷாரா பாரு, பதினஞ்சு தலைகாணிய முதல் கட்டு அடிங்கன்னு.
அவனை விட இவன் கொஞ்சம் உஷாரான ஆளு தான்.
பதினஞ்சு தலைகாணி கட்டி அடிச்சாங்க. பதினஞ்சு அடியில பதினஞ்சு தலைகாணி கீஞ்சு போச்சு.
கிழிஞ்சு போச்சு.
இன்னும் பத்து அடிக்குது. அடிச்சாங்க, அவனை செத்துட்டான். அடுத்தது யாரு?
அடப்பாவி. மூணாவது ஆளு.
தமிழ்நாட்டுக்கார சிங்க நிக்கிறோம் பாரு.
ஆமா, நடுங்கிட்டு நின்னு இருப்பேன்.
யார்? நானா?
ஆமா.
தமிழ்நாட்டுக்கார எந்த கம்நாட்டி நடுங்க நின்னுங்கிறான்.
ஏ என்ன?
மூக்கல வாயில ரத்தம் வந்தா கூட சிங்கமே தான் நிப்பாரு.
ஏய், மூணாவது ஆளை உன்னை வச்சு செய்யறதுக்காக கூப்பிட்டு இருக்காங்க.
நானும் வச்சு செய்யலாம் தான் அங்க நின்னுங்கிறேன். நான் கூப்பிட்டாங்கடே வாடான்னு நின்னம்ப.
என்ன? ஆ, அடடே, எப்படி
நாங்களாம் வேற லெவலு. ஆமா, போய் நின்னா, டேய் உன் கடைசாசு என்னடா சொல்றான்னாரு.
கேட்டாங்க?
உன்ன நாம் சொன்ன அவனுக்கு இந்த மாரி தனகாலி கட்டி போட்டு என் முதல் அடிக்காதீங்க.
என்னன்னு? அடிக்காத
இந்த தண்டனை கொடுக்குறார் ஜனாதிபதி, அவர் என் முதல் கட்டி போட்டு அடிங்கன்னு. அவ்வளவுதான்.
அடிப்பாங்க.
பாஸ்போர்ட் எடுத்து கையில் கொடுத்து நீ தமிழ்நாடு போடா தமிழ்நாட்டுன்னு அனுப்பிச்சிட்டான்.
ஆமா ஆமா ஆமா,
அப்படி வந்தனா அது போல நீ வாங்கினேன்னு கேட்டேன் நான்.
கிடையாது கிடையாது.
ஓ my God. சரி பரவாயில்ல. ஆமா இங்க வாமா.
என்ன போமா?
சொல்லுங்க.
சரி, ஒரு கணக்கு கேட்கறேன்.
கணக்கு தானே,
ஆ
ஆமா
தாராளமா கேளு.
கணக்கு பண்ண தெரியுமா?
ஏய், நீ
தெரியுமே.
அதெல்லாம் உஷாரா தெரியும்.
எந்த கணக்கு சொல்ற?
அதெல்லாம் நீங்களாம் கை வந்த கலையாது.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
இல்ல கணக்குல உஷாருமா?
ஆமா.
ஆ, உங்க அப்பா பெரிய கணக்குல உஷாரு.
ஏய், பெண்கள்லாம் இப்ப கணக்க ரொம்ப அருமையா படி.
ஆமாங்க, நீயே கணக்குல பெரிய உஷாரா
ஏய், கணக்கு கேட்டு நீ கணக்கு பண்ணிட போற.
யார் நானா?
சரி, ஒரு நானூறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி இங்க இருக்கிற ஜனம் கிட்ட முந்நூறு ரூபாய்க்கு வித்துட்டேன்.
நானூறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி வித்துட்டேன்.
எனக்கு எவ்வளவு லாபம் வரும் சொல்லுப்பா. என்ன
ஆடா படுபாவி படுபாவி, எங்க லாபம் வரும்? நஷ்டம் தாண்டா வரும், நஷ்டம் தான் வரும்.
என்னதா? ஆஹா, அது ஒண்ணு தெரியுமே.
மறுபடியும் கேளு பார்ப்போம்.
சாகனாகல்ல போய் அண்ணாடி துணுன்னு இருந்தா தெரியாதானே?
சரி, மறுபடியும் கேளு இந்த கேள்வியை.
ஐயா, நானூறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி இங்க இருக்கிற ஜனம் கிட்ட முந்நூறு ரூபாய்க்கு வித்துட்டேன்.
வாங்குறேன், வித்துக்கிறேன், எப்படி லாபம் வரும்?
எனக்கு எவ்வளவு லாபம் வரும்? செப்பு
ஏ எப்படி லாபம் வரும்?
இரநூறு ரூபாய் நஷ்டம் வரும்.
நூறு ரூபாய் நஷ்டம் வரும், நஷ்டம் வரும்.
நூறு ரூபா. அடா வாங்க, இதான் வெளிநாட்டு படிப்பா?
என்ன என்ன இருநூறு ரூபாயா?
கிடையாது. இருநூறு ரூபாய் லாபம் வரும். ஆமா, இருநூறு ரூபாய்.
அது எப்படி விளக்கம் என்ன?
நான் எவ்வளவுக்கு முட்டை வாங்கினேன்?
நானூறு ரூபாய்க்கு முட்டை வாங்குறேன்.
என்னதா எப்பா, நான் வரல காட்டேன்னா நானூறு ரூபான்னு வரல காட்டேன்னா நான் எவ்வளவுக்கு முட்டை வாங்கணும் கூட உனக்கு தெரியல.
நானூறு ரூபாய்க்கு இல்ல, கிடையாது. எவ்வளவுக்கு தான் வாங்கினேன்?
நான் நூறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி நான் நூறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி முந்நூறு ரூபாய்க்கு வித்தா இருநூறு ரூபாய் லாபம்.
நூறு ரூபாய்க்கு.
நான் நூறு ரூபாய் நானூறு ரூபாய்.
நானூறு ரூபாய் நினைச்சிட்டேன்.
இதுதான் தமிழ்நாட்டுக்காரன். இதை சொல்லி அடுத்தவங்களை குழப்பி விட்டுருவான். ஆமா, சரி பரவாயில்ல. ஒரு நிலக்கண்ணாடி இருக்குது, மூஞ்ச பார்த்தா என்ன தெரியும்?
ஆமா, முகம்தான் தெரியும், முடி தெரியும், அப்ப மொட்டை தான் தெரியும்.
சரி, தலைக்கு மேல அந்த முடி மொட்டை அப்போ ஒரு மயிரும் தெரியும்.
மொட்டையும் முட்டையும் இதுவா கடைக்கு போங்க மக்கள் விளையாடு.
தாங்க மொட்டை முட்டை நாங்க வேலை ஏறி போச்சு தெரியுமா?
என்னடா சொல்ற?
முட்டையா தெரியுமா?
என்ன?
அதுக்கு முன்ன இருபத்தஞ்சு காசு பேசுறவங்களாம் தெரியும், அருமையா இருக்குமா?
ஆமா
பெரியவங்களுக்கு தெரியும்.
அவுச்சா அருமையா இருக்கும். இருபத்தஞ்சு காசு. இப்ப தெரியுமா? அஞ்சு ரூபாய், ஆறு ரூபாய், அது அம்மா ஏழு ரூபாய்.
ஏழு ரூபாய்
எத்தனை சுட்டல்ல போறான். மஞ்சா கருப்பு இந்த பக்கம் ஓடுது, வெள்ளை கருப்பு இந்த பக்கம் ஓடுது, ஒவ்வொன்று பல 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 நிற்குது, ஒவ்வொன்று குஞ்சு எகிரிச்சு ஓடிக்குது.
குழம்பி போகுது. ஏய்,
இல்ல சொல்றாங்க, அது ஒரு லட்சணமா இருக்குது. பேசி பேசுறேன்.
சரி விடு.
மொட்டையை வச்சிருமா? அதுக்கு முன்ன ரெண்டு ரூபாய் ஓட்டாண்டியே வந்து அடிப்பாரு. அண்ணா எப்படி நகர அக்கா எப்படி இருக்கிறாங்க, ஏதா இருக்கிறாங்க, நெல் நல்லா வளர்ந்துச்சா அப்படின்னு ரெண்டு மணி நேரம் அடிப்பாரு ரெண்டு ரூபாய்க்கு.
வீட்டு நலன் விசாரிச்சுக்கிட்டேன்.
இப்ப எழுதுமா நூத்தி இருபது ரூபா.
வா, தெரியல தார் ரோடா
எப்படா உட்கார, எப்படா ஏந்து போனே தெரியல. இதுக்கே ரெண்டு தார் ரோடு போட்டு விட்டுருவான். பிளேட் போடுற ரத்த வாயு காடுக்குது. என்னன்னு கேட்டா சந்தை தாடின்றான். அது லட்சுமி அது பேசி பேசுறேன்.
இப்படி இருக்கு.
சரி பரவாயில்லைங்க, இளவரசர் வந்தாச்சு, மகாராணி இருக்குது, அது இளவரசர் இருக்கிறார், இருக்கிறார் தளபதியார் எல்லாம் தரும். சரக்கு அடிக்கலாமா?
சரக்கு அடிக்கவா சபையை கூட்டியிருக்கேன். அட டேய், கால நேரம் தெரியாதவன அங்கதான் போவோம்.
ஏங்க இந்த நாய்க்கு பூஜை எங்க போவோம்? அதுதாங்க நாங்களாம்.
எப்படிடா சாப்பிடுறீங்க அந்த
நிமித்த முடியுமா வாழ?
ஏன்னா வாசல்லே நிக்கிறல்ல,
கன்றாவிய?
வளைஞ்ச வாழ அதுதான்.
அதான் வாசல்லே நிக்கல, எங்க பூஜை அங்க தாங்க போவோம்.
சரி விடு. டேய் அறிவு கட்டவனே, சரி விடு.
நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணி எனக்கு கொஞ்சம் போட்டு விடணும்.
ஒரு மனிதனுக்கு கண்ணுக்கு செவிக்கு.